ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தச அவதாரத்துல அடுத்தபடியா பார்க்க போறது Varaha அவதாரம். Varaha அவதாரம் நிலத்தில் வாழக்கூடிய ஒரு உயிரினம், பன்றி முகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம். அதுவும் Narasimha அவதாரம், அதாவது விலங்கு பாதி மனிதன் பாதி. Varaha அவதாரமும் Narasimha அவதாரமும் எடுக்கிறதுக்கு காரணமாக இருந்தவரும் துர்வாச முனிவர் தான். இந்த துர்வாச முனிவர் ஒரு முறை வைகுண்டத்துக்கு போனார். வைகுண்டத்தினுடைய காவலாளியான ஜெயனும் விஜயனும் அவரை உள்ள அனுமதிக்கல. உங்களை யாருன்னு எங்களுக்கு தெரியல, அதனால நாங்க உள்ள அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா துர்வாச முனிவர் சொன்னாரு, நான் எனது தவ வலிமையின் மூலமாக வேதங்களை கற்று உணர்ந்தவன். அது மட்டுமல்ல, எல்லாம் வல்ல திருமாலின் அன்பை பெற்றவன். எம்பெருமானை தரிசிக்க வந்த என்னை நீங்கள் ஏன் உள்ளே அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க? என்னை அனுமதிங்க, நான் போகணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஜெயனும் விஜயனும் என்ன சொல்றாங்கன்னா, உங்களை யாருன்னு எங்களுக்கு தெரியாது, தெரியாதவங்கள நாங்க உள்ள அனுமதிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. காவலாளிகள் நம்மளை தெரியலன்னு சொன்ன உடனே இவருக்கு பயங்கரமான கோபம் வந்துருச்சு. யாருக்கு? துர்வாச முனிவருக்கு பயங்கரமான கோபம் வந்து என்ன சொன்னாருன்னா, மந்த புத்தி கொண்ட காவலர்களை நீங்கள் என்னிடம் கீழ்த்தரமாக நடந்து கொண்டீர்கள், நீங்கள் இருவரும் கெட்ட எண்ணங்களுடன் பூலோகத்தில் பிறப்பீர்கள் அப்படின்னு சபிச்சிட்டாரு. இதை கேட்ட உடனே ஜெயனும் விஜயனும் நேரா திருமால் கிட்ட ஓடுறாங்க. பெருமாளே, பரம்பொருளே, எங்களை காக்கணும், இப்படி ஒரு சாபத்தை கொடுத்துட்டாரு இந்த முனிவரு அப்படின்னு சொல்றாங்க. உடனே திருமால் இறங்கி வந்து துர்வாச முனிவரை ஆசுவாசப்படுத்தி கூட்டிட்டு வராரு, அமைதியா வரவேற்றுட்டு வராரு. மன்னிக்கணும், தெரியாம செய்த தவறுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி அவரை ஆசுவாசப்படுத்தி அவரை அமைதிப்படுத்தி வரவேற்று கூட்டிட்டு வராரு. உள்ள வந்த உடனே திருமாலே சொல்றாரு, இவங்க என் மேல மிகவும் பக்தி கொண்டவர்கள், அதனால இவங்களுக்கு சாப விமோச்சனம் கொடுங்க துர்வாச முனிவரே அப்படின்னு சொல்லி திருமால் துர்வாச முனிவர்கிட்ட கேக்குறாரு. உன் மேல பக்தி அவங்க அதிகமா இருக்கிற காரணத்தினால அவங்களுக்கு சாப விமோச்சனம் கொடுக்குறேன். அவங்க பூலோகத்துல 7 பிறவிகள் உன்னையே நினைச்சு உன்னையே வணங்கி உன்னை வந்து சேருவாங்க. அப்படி இல்லைன்னா 3 3 பிறவிகள் உன்னை நிந்தித்து அதர்ம வழியில் சென்று உன் கையாலேயே மடிந்து 3 பிறவிகள்ல உன்னை வந்து சேருவாங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே ஜெயனும் விஜயனும் சொல்றாங்க, இந்த புனிதமான வைகுண்டத்தையும் திருமாலையும் விட்டு பிரிந்து 7 வருடங்கள் எங்களால இருக்க முடியாது. அதனால 3 3 பிறவிகள் நாங்க கீழே பூலோகத்துல பெருமாளை நிந்தித்து அவ அதர்ம வழியில நடந்து அவர் கையாலேயே மடிந்து நாங்க இங்க வந்துடுறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. இதன்படி ஜெயனும் விஜயனும் பூலோகத்துல அவதரிக்கிறாங்க. இவங்க எப்படி அவதரிச்சு என்னென்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது பிரம்ம தேவனுடைய கண்ணிலிருந்து பிறந்தவர் தான் மாரீச முனிவர். அவருக்கு மகனாக பிறந்தவர் தான் காசிப முனிவர். இவருக்கு 17 மனைவிகள் இருந்தாங்க. அதுல திதி என்ற மனைவி தான் அளவற்ற அன்பு. அதாவது திதி மேல இவரும் பிரியம் வச்சிருந்தாரு, திதியும் இவர் மேல பிரியம் வச்சிருந்தாங்க. அவ்வளவு ஒரு அன்பான மனைவி. திதி தன்னுடைய அழகினால இவரை மயக்கி அதிகப்படியான விஷயங்களை சாதிச்சு கொள்வாளாம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு நாள் தவம் இருந்துகிட்டு இருக்காரு காசிப முனிவர். அவரு காசிப முனிவர் சர்வ வல்லமை பெற்றவர். அப்படி அவர் தவம் இருந்துகிட்டு இருக்கும் பொழுது திதியாகப்பட்டவள் தாம்பத்திய உறவுக்கு அழைக்கிறாங்க. ஆனா அப்ப காசிப முனிவர் சொல்றாரு, இந்த காலநிலைகள் சரியில்லை, இந்த நேரத்துல நம்ம தாம்பத்தியம் வச்சுக்கிட்டா அதனால பிறக்கக்கூடிய குழந்தைகள் அசுர குணத்தோட பிறக்கும், அதனால இப்ப வேணாம் அப்படின்னு சொன்னாரு. ஆனாலும் திதி விடுறதா இல்ல, வலுக்கட்டாயமா அவளுடைய காரியத்தை சாதிச்சிட்டா. இதன் காரணமாக ஒரு கரு உருவானது. கரு உருவான உடனேயே உலகத்துல மிகப்பெரிய பிரளயங்கள்லாம் ஏற்பட்டது. அந்த பிரளயத்தின் விளைவாக அதர்ம வழியில நிறைய பேர் நடக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு இருள் சூழ்ந்த ஒரு பூலோகம் உருவாகப்பட்டது. ஆனா அந்த கணிப்ப காசிப முனிவர் தன்னோட மனைவியான திதியை கூப்பிட்டு சொல்றாரு, இந்த மாதிரி நமக்கு உருவான குழந்தையின் மூலமாக உலகத்தில் பேரழிவு ஏற்படும், நிறைய அசுப குணங்கள் தான் நடைபெறும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு மிகுந்த அதிர்ச்சி அடைகிறாங்க திதி. அந்த திதி எப்படி குழந்தை பிறந்தது அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த 2 குழந்தைகள் யார் யார் அப்படிங்கிறதையும் நாளை பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.